ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் நிற்கக்கூடிய அடீனியம் கலெக்ஷன்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குறீங்களா, இந்த குட்டி பிளான்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஆன்லைனில் ஆர்டர் பண்ணோம்ல, ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ண பிளான்ஸ் தான் சூப்பராக தழைஞ்சு வருது. ஸோ நானும் பயந்து பயந்து தான் இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா செடியோட க்ரோத் நல்லாவே இருக்குது. இந்த பாட்டில் இருக்கக்கூடிய ரெண்டு செடியும் நான் லேட்டாக தான் நட்டேன். அதுவுமே இப்போ சூப்பராக தழைஞ்சு வந்துட்டு இருக்குது. ஸோ இந்த செடிக்கு வந்து நம்ம மொத்தத்தில் நல்லா வெயிலில் வச்சோன்னா இது வந்து சூப்பராக தழைஞ்சு வந்துட்டுருக்கும். இது வந்து நமக்கு வந்து ஃப்ரீயாக கிடச்சில்ல அந்த அடீனியம் பிளான்ட் தான் இப்போ வந்து சூப்பராக மொட்டு வந்திருக்கு. ஸோ இந்த மொட்டு எப்படா விரியும்னு நாம் வந்து பயங்கர எக்ஸைட்டில் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒயிட் கலர் அடீனியம். இது ஆல்ரெடி நம்ம வீட்டில் வந்து நிறைய பூ பூத்துட்டே நிற்கிது. அதுக்கு கூட வந்து இந்த ரெண்டு செடியும் தான் தேறி வரவே இல்லை, அப்படியே நிற்கிது. இது நம்ம வந்து லுலு மாலில் வாங்கின ரெண்டு பிளான்ட்டும் அதுவுமே க்ரோத்து நல்லா தான் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம வீட்டில் வந்து இவ்வளோ அடீனியம் பிளான்ட்ஸ் இருக்குது. இப்போ அடீனியம் வந்து என்னன்னு தெரியலை, ஒவ்வொரு செடியை பார்க்கும்போது நமக்கு அதுக்கு மேலே இன்ட்ரெஸ்ட். அதே மாதிரி எனக்கு இப்போ வந்து அடீனியம் பிளான்ட்ஸ் மேலே ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. ஸோ அது வந்து நம்ம வீட்டில் நட்டு அதை வளர்ந்து பூ பூக்கும் போது நமக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ கொஞ்சம் அடீனியம் கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டே இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 செடிக்கு மேலே தான் நம்ம வீட்டில் இருக்கும். ஸோ ஆனால் எதுவுமே பூக்கலை. சேம் கலரில் ஒரு செடி இருக்குது. புதுசாக இப்போ ஆர்டர் பண்ண செடி என்னென்ன கலர்னு தெரியலை. நம்ம ஆர்டர் பண்ண ஒரு கலரு நீ வந்த பிறகு பூத்தா தான் தெரியும் என்ன கலர் வந்திருக்கு அப்படின்ட்டு. இது நம்ம மொட்டை பார்த்தோம்ல, அந்த பூ தான் இப்படி சூப்பராக விரிஞ்சிருக்கு. பார்க்கவே செம்ம அழகாக இருக்குது. இந்த நல்லா வெயிலில் வச்சதுனால தான் இது இவ்வளோ பூ பூத்துட்ருக்குது, இவ்வளோ அழகாக பூ பூத்துருக்கு. இல்லாமல் ஒரு கொத்து பூ வந்திருக்கு பாருங்கள். இந்த செடி இருந்த வீட்டில் வந்து அது நிழல்ல ஒரு ஒதுக்கி ஒரு ஓரமாக போட்டிருந்தாங்க. நம்ம வீட்டில் வந்து எவ்வளோ நாள் ஆகிருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா பூ சூப்பராக இருக்குது. ஸோ என்ன மாதிரி யாருக்கெல்லாம் அடீனியம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடீனியம் சீட்ஸ் யாருக்கிட்டாவது அவைலபிள் அப்படின்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. என்னோட இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம அடீனியம் ஃப்ளவரை பிடிச்சவங்க நம்ம வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டுருங்க. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank.